நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். மேட்டுப்பாளையம் புதிய விடியல் மக்கள் பொதுநல சங்கத்தின் கோரிக்கையை ஏற்று கோவை ஏடிசி ஆர்டிஏ அவர்களின் உத்தரவின் பேரில் சிக்கதாசம்பாளையம் வட்டார வளர்ச்சி அலுவலர் அவர்களின் நடவடிக்கையின் மூலம் மேட்டுப்பாளையம் அரசு போக்குவரத்து பணிமனையின் அருகில் குவிந்திருந்த குப்பைகளை சிக்கதாசம்பாளையம் தூய்மை பணியாளர்கள் அகற்றினர். பஞ்சாயத்து செக்ரட்டரி திரு பிரபு அவர்களின் மேற்பார்வையில் தூய்மை பணிகள் நடைபெற்றது. இந்த பணியில் சிக்கதாசம்பாளையம் ஊராட்சி மன்ற தலைவர் விமலா அவர்கள், மேட்டுப்பாளையம் புதிய விடியல் மக்கள் பொதுநல சங்கத்தின் தலைவர் ஆர் எஸ் மோகன், சங்கத்தின் செயலாளர் யாசின், பொருளாளர் எஸ் செல்வராஜ், துணை செயலாளர் சையத் முகமது மற்றும் சவுந்தர்ராஜ், சிவகுமார், மூத்த உறுப்பினர் அம்புரோஸ் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். தங்களது கோரிக்கையை ஏற்று உடனடியாக சுகாதார பணி மேற்கொண்ட அனைத்து அதிகாரிகளுக்கும் தூய்மை பணியாளர்களுக்கும் மேட்டுப்பாளையம் புதிய விடியல் மக்கள் பொதுநல சங்கம் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்தனர். நத்தம் அருகே கார் கவிழ்ந்து நான்கு பேர் காயம். புதுச்சேரியிலிருந்து கேரளா நோக்கி ஒரு காரில் நான்கு பேர் நேற்று வந்து கொண்டிருந்தனர். காரை ஓம் பிரகாஷ் ஓட்டி வந்தார். துறவங்குறிச்சி மதுரை நான்கு வழி சாலையில் திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் கோசுகுறிச்சி கரையூர் பகுதியில் வந்தபோது திடீரென டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்த கார் பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்திற்குள்ளானது. இதில் டிரைவர் ஓம் பிரகாஷ், காரில் பயணம் செய்த சிவகுமார், அவரது மனைவி விஜயலட்சுமி, மகன் நிசான்குமார் காயமடைந்தனர். தகவல் அறிந்ததும் நத்தம் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து நான்கு பேரையும் மீட்டு சிகிச்சைக்காக துவரங்குறிச்சி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திண்டுக்கல்லை அடுத்த தாடிக்கொம்பு அருகே உள்ள உண்டார்பட்டியை சேர்ந்த வேல்முருகன் மதுபோதையில் தவறி விழுந்து பலி. தாடிக்கொம்பு போலீசார் விசாரணை. மதுரையில் பழங்கால சிலைகள் பறிமுதல் செய்யப்பட்ட வழக்கை ரத்து செய்யக்கோரி மனுவை உயர்நீதிமன்ற மதுரை கிளை தள்ளுபடி செய்துள்ளது. திருநெல்வேலியில் சுரங்கத்துறை, மாநகராட்சி, மின்வாரியம், உள்ளூர் திட்ட குழுமம் போன்ற துறைகளில் அதிகாரிகள் செய்யும் ஊழல்களை அம்பலப்படுத்திய சமூக ஆர்வலர் பெர்டின் ராயன் நேற்று மர்ம நபர்களால் சரமாரியாக வெட்டப்பட்டார். தற்போது உயிருக்கு ஆபத்தான நிலையில் உள்ளார். திருநெல்வேலி மாவட்ட எஸ் பி சிலம்பரசனுக்கு ஜெயக்குமார் தனசிங் என் உயிருக்கு ஆபத்து உள்ளது என ஐந்து பக்க கடிதம் எழுதியுள்ளார். இருந்தாலும் நேற்று உடல் முழுவதும் எரிந்த நிலையில் ஜெயக்குமார் தனசிங் பிணமாக மீட்கப்பட்டார். இந்த சம்பவத்தை கண்டித்து பல கட்சி தலைவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளனர். வேலூர் மாவட்ட தேர்தல் அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் திருமதி வே ரா சுப்புலட்சுமி நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று முகவர் பார்வையிடும் கட்டுப்பாட்டு அறைக்கு நேரில் சென்று ஆய்வு செய்தார்.
கோவையின் முக்கிய நீராதாரமான சிறுவாணி பில்லூர் அணையில் தண்ணீர் அளவு தொடர் பயன்பாட்டால் குறைந்து வரும் நிலையில் நீலகிரியில் உள்ள குந்தா நீர் மின் நிலையத்தில் இருந்து கோவை பில்லூர் அணைக்கு நீர் வழங்க முடிவு செய்து தற்போது தினமும் இருபது மில்லியன் கன அடி நீர் வர துவங்கியுள்ளது.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.